வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு ரூரல் டிபார்ட்மெண்ட் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஜாப்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, office assistant, jeep driver, night watchman, இந்த மூணு கேட்டகரிக்கு வந்து ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெர்மனன்ட் ஜாப் தான், ரெகுலர் பேசிஸ்னு கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா 21 வேகன்சிஸ். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வெள்ளக்கோவில் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மூணு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஜீப் driver ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நைட் watchmen வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊத்துக்குளி யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து உடுமல்பேட் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நைட் watchmen மட்டும் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து திருப்பூர் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட்டும், பொங்கலூர் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட்டும், நைட் watchman உக்கு ஒரு வேக்கண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பல்லடம் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து மூலனூர் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட்டும், நைட் watchmen ஒரு வேக்கண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மடத்துக்குளம் யூனியன் ஆஃபீஸில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெண்டு வேக்கண்ட்டும், ஜீப் driver ஒரு வேக்கண்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து குண்டட்டம் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. காங்கேயம் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து தாராபுரம் யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெண்டு வேக்கண்ட்டும், நைட் watchmen ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 21 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜீப் driver உக்கு வந்து பார்த்திங்கன்னா எயித் பாஸ் பண்ணியிருக்கணும், 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நைட் watchman உக்கு வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் 32 வயசும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா எல்லா கேட்டகரிக்குமே மினிமம் 18 தான். பிசி எம்பிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 34 வயசும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு மேக்ஸிமம் 37 வயசும், டிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 42 வயசும், you are PWD கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 42 வயசும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசி பிடபிள்யூ கேட்டகரிக்கு மேக்ஸிமம் 42 வயசும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 47 வயசும், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இதில் இருக்க எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து மேக்ஸிமம் 53 வயசும் சொல்லியிருக்காங்க. சேலரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 15,700, மேக்ஸிமம் 50,000 சொல்லியிருக்காங்க. ஜீப் driver உக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 19,500, மேக்ஸிமம் 62,000 சொல்லியிருக்காங்க. நைட் watchman உக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 15,700, மேக்ஸிமம் 50,000 சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் இன்டர்வியூ அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுற அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்புவாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க.
How to அப்ளைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை ஃபில் பண்ணி அது கூட ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸு, அப்புறம் date of birth proof xerox, educational certificates, marks sheet, degree certificate, இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி அனுப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேரியஸ் யூனியன் ஆஃபீஸில் வந்து இந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்கறதுனால அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் அந்தந்த யூனியன் ஆஃபீஸ்க்கு உண்டான அஃபிஷியலாக தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதில் வந்துட்டு எந்தெந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்களோ, உங்களுக்கு எந்த யூனியன் ஆஃபீஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 26/12/2023 இந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அனுப்பணும். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு 12/12/2023, லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 26/12/2023. இந்த 26/12/2023 இந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து அப்ளிகேஷன் வந்துட்டு அந்தந்த ஆஃபீஸை வந்துட்டு ரீச் ஆகிற மாதிரி அனுப்பிடுங்க. அதுக்கு மேலே போனால் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, thank you.